முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் அலர் ரசூலி அஹ்மதா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமிஹி தன்ஸீல் வஃபி ஃபுர்கானிஹில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்-ஷஹ்ர ஃபல்யசும்ஹு வமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர் இலா ஆஹிரில் ஆயா. சதகல்லாஹுல் மௌலானா அல் அலியுல் அஸீம். வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸாம ரமலான ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நேர்கள் அனைவர்களையும் சந்திப்பதிலே மற்றில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தொடரிலே நாங்கள் ஒரு பிரயாணி நோன்பு நோட்பது எப்படி, அவனால் நோன்பை விட முடியுமா, அதே போல ஒரு நோயாளி, இவர்களுடைய நோன்பின் விவரம் என்ன என்பது சம்பந்தமாக பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, மார்க்கம் என்பது யாரையும் கஷ்டப்படுத்தி யாருக்கும் சிரமம் கொடுத்து ஒரு வணக்கத்தை செய்ய வைப்பது மார்க்கமாக அமையாது. மார்க்கம் லேசானது. நோயாளியாக இருந்தால் மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. வமன் கான மரீதன், ஒரு மனிதன் அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான், வமன் கான மரீதன், அவர் நோயாளியாக இருந்தால், அவு அலா சஃபரின், அவர் பிரயாணத்தில் இருந்தால், ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், அவர் வேறு நாளையில் நோம்பு பிடிச்சு கொள்ளட்டும், அந்த நோன்பை கலா செஞ்சு கொண்டா போதும். இப்போது அதனுடைய தெளிவாக நாங்கள் பார்த்தால், அதனுடைய தெளிவை பார்த்தால், ஒருத்தர் நோயாளியாக இருக்கிறார், எப்படியான நோய்களுக்கெல்லாம் நோன்பை விட முடியும்? சாதாரணமாக வரக்கூடிய காய்ச்சல், தலைவலி, தடுமல், கேஸ்ட்ரிக் சம்பந்தமான நோய்களுக்கு ஒருத்தரால் நோன்பை விட முடியுமா என்றால், அவரவருடைய ஈமானின் ஈமானின் தரங்களை பொறுத்து அது அமையும். சிலர்கள் இன்று நாம் பார்க்கிறோம், லேசான ஒரு தலைவலி என்றாலும் கூட அந்த நாளைக்கு நோன்பை பிடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு காய்ச்சல் வார மாதிரி இருக்கண்டா அந்த நேரத்தில் நோம்பை பிடிக்க மாட்டாங்க. இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம், புள்ள அப்படி சொல்லுதுண்டா உம்மாவும் கூட, ஓ புள்ள வந்து பாவம், அவருக்கு காய்ச்சலாக இருக்குது, உடம்பு அசதியாக இருக்குது, அவர் நோன்பை விட்டுடட்டும் என்று ஒரு தாய் தந்தையர்களும் கூட அதற்கு துணையாக இருப்பது கவலைக்குரிய விடயம். பிள்ளைகளுக்கு ஆர்வத்தை உண்டு பண்ண வேண்டும். ஒரு வணக்கத்திலே ஆர்வம், இதை செய்ய முடியும், இதனை செய்தால் உன்னோட நோயும் கூட இல்லாமல் போகும் என்று ஒரு ஆ ஒரு அது சம்பந்தமான நல்லெண்ணத்தையும் உண்மையிலும் அதுதானே. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூமு, நீங்கள் நோன்பு வையுங்க, தசிஹு, ஆரோக்கியம் பெறுவீங்க. காரணம், ஒரு மனிதன் காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஒரு ஆகாரமும் எடுக்காமல் உண்ணாமல் பருகாமல் இருந்தால் நிச்சயமாக அவனுடைய உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து அவனுடைய நோய்கள் வரும் தன்மை உடம்பில் குறைகிறது. ஒரு மனிதன் தேவையற்ற உடம்புல தேவையற்ற கலரிஸ், தேவையற்ற புரதங்கள் எல்லாம் இந்த நோன்பின் மூலமாக இல்லாமல் போய் ஆரோக்கியமான ஒரு முறையில் வாழ்வதற்கு இந்த நோன்பு வழிவகுக்கிறது. இதனை நோன்பும் ஆரோக்கியமும் என்ற ஒரு தலைப்பிலே உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்தர்ப்பங்களில் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆக பிள்ளைகள் ஒரு சிறிய தலைவலி, ஒரு காய்ச்சலுக்கு கூட நோன்பை விடுவார்களா, விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தால் அந்த இடத்துல பெற்றோர்கள் அவர்களுக்கு அந்த நோன்பினுடைய மகத்துவம், அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லணும். வரக்கூடிய வருடம் நாங்கள் ரமதான் மாதத்தில் ஹயாத்தோட இருப்போமா, உயிரோட இருப்போமா இல்லையா என்பது கூட தெரியா. ஏண்டா ரமலான் வாரதுக்கு ரெண்டு மாதங்களுக்கு முன்னாலேயே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதத்தை அடைஞ்சு கொள்றதுக்கு துவா கேட்டாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரமலானில் ரஜபுல எங்களுக்கு பரக்கத்து செஞ்சுடு, ஷஅபான் மாதத்தில் பரக்கத்து செஞ்சுடு, ரமலான் மாதத்தை அடைஞ்சு கொள்ளும் பாக்கியத்தை தந்துடுவாயாக என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபு மாதம் வந்தாலே இந்த துஆவை கேட்பாங்க. எங்களுக்கு மோத சொன்னாங்க, நாங்களும் மோதி வரோம். அனைவர்களும் ஒரு அறிந்த துஆ. இந்த துஆவில் என்ன கேட்குறாங்க? ரமலானை அடைஞ்சு கொள்றதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் கேட்குறாங்க. ஏண்டா அவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் ரமலான். ஒரு மோமின்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்றா அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது பிரியிற நேரம், ரமலான் தன்னை விட்டு போகிற நேரமும் கூட அது அவ்வளோ ஒரு கவலையாக இருக்கும் மோமின்களுக்கு. ரஹ்மத்துடைய பத்தை அல்லவா அவன் தாரான், மகஃபிரத்துடைய பத்தை தாரான் அல்லவா, நரகத்திலிருந்து விடுதலையே செய்கிறானே அந்த பத்தில். ஒரு மனிதனை புனிதனாக மாற்றும் மாதம் இந்த மாதம். அமைதியின் மாதம், ஆரோக்கியத்தின் மாதம், அற்புதமான மாதம். இந்த மாதம் அடுத்த வருடம் எங்களுக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியா. எனவே கிடைச்ச இந்த மாசத்துல ஒரு நோன்பை கூட பாழாக்காமல் பிடிப்பதற்கு பெற்றோர்களும் முயற்சி செய்யணும், அந்த பிள்ளைகளும் அதுக்கு துணையாக இருக்கணும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனதருமை நேயர்களே, எந்த நோய்க்கு நோன்பை விட முடியும் என்றா, ஒரு நோய் இருக்கிறது, அந்த நோய்க்கான மருந்தை நிப்பாட்டிட்டு நோன்பை பிடிச்சா அந்த நோயினுடைய தன்மை அதிகரிக்கும் என்ற ஒரு பயம் இருந்தால், அது சுகமாகுவது லேட்டாகும் என்ற ஒரு பயம் இருந்தால், அல்லது உயிருக்கே ஆபத்தாகிவிடும் என்கிற அளவுக்கு நோய் இருந்தால் நோன்பை விட அனுமதி இருக்குது. உதாரணமாக பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கிறார் ஒருத்தர், அவர் கண்டினியூஸாக மருந்து எடுத்துக்கொண்டே இருக்கணும். அவருக்கு போய் நீங்கள் கட்டாயம் நோம்பு பிடிக்கணுமெண்டா மார்க்கத்தில் அதுக்கு இடம் இல்லை. அவருக்கு நோன்பை விடுறது தான் சிறந்தது. ஒருத்தர் கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கிறாரு, பிளட் கேன்சர் இல்லாட்டி போன் கேன்சர், ஏதோ ஒரு ஒரு இரத்த சோகை நோயினால் பாய் பா பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு மருந்து குடிச்சு கொண்டே இருக்கணும். கொஞ்சம் நிப்பாட்டினாலும் அந்த நோயினுடைய தன்மை வீரியம் கொஞ்சம் அதிகரிக்கும் என்றா நிச்சயமாக அவர்கள் நோன்பை விடுறது சிறந்தது. இப்போ நோயாளியிட சட்டம் நோன்பை விட முடியும், அதை கலாவும் செய்யணும். அதே நேரத்தில் பிரயாணி, இப்போ கொழும்புல இருந்து ஒருத்தர் திஹாரிக்கு போகிறாருன்னு வைங்களே, அவருக்கு வந்து நோன்பை விட முடியுமா என்றா விட முடியாது. அது ஒரு வரையறை இருக்கிறது. பிரயாணமாக இருந்தாலும் நாலு ரக்கா தொழுகையை இரண்டு ரக்காத்தாக சுருக்கி தொழும் அளவுக்கு மார்க்கம் எந்த கிலோமீட்டர் தூரத்தை சொல்லுகிறதோ கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தைந்திலிருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் அளவுக்கு உண்டான ஒரு தூரத்தை இவர் போனால் இவருக்கு நோன்பை விட முடியும். ஆனால் அதில் எது சிறந்தது? அந்த பிரயாணத்திலும் நோன்பை பிடிக்கிறது சிறந்ததா விடுறது சிறந்ததா என்றா அந்த மனிதனை பொறுத்து இருக்குது, அந்த பிரயாணம் போகிற மனிதனை பொறுத்து இருக்குது. அவர் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாரு, பிரயாணத்தில் ஒரு அசௌகரியம் இருப்பதாக அவர் தென்படவில்லை, அவருக்கு அது உணரவும் இல்லை என்றால் நிச்சயமாக அவர் நோன்பு நோட்பது சிறந்தது. அதே நேரத்தில் கொஞ்சம் அலுப்பாக இருக்குது, கொஞ்சம் வேர்வையாக இருக்குது, கொஞ்சம் மாச்சலாக இருக்குது, ஏதோ செய்யுது, உடம்பெல்லாம் வலியாக இருக்குது என்றால் அவர் பிரயாணத்தினுடைய சலிப்புத்தன்மையை உணர்ந்து உணர்ந்து கொண்டார் என்றால் நிச்சயமாக அவர் வந்து நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்கிறது. அந்த நேரத்தில் விடுறது தான் சிறந்தது. அப்போ இந்த நோன்பை கலா செய்து கொள்ள முடியும். அப்போ இந்த பிரயாணத்தினுடைய பிரயாணத்தில் ஒருத்தர் நுழைஞ்சிட்டாலே அவருக்கு வந்து அந்த நோன்பை வந்து விட முடியும். இப்போ அவர் போகிற தூரம் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி கிலோமீட்டர் தான் அவருடைய நோக்கத்துக்கான முழு பயணத்துக்கான கிலோமீட்டர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி. ஆனால் நுழைஞ்சு இப்போ தான் அவர் இருபது கிலோமீட்டர் போகிறாரு. இந்த நேரத்தில் நோன்பை விட முடியுமாண்டா விட முடியும். ஏனெண்டா பிரயாணத்தினுடைய எல்லையின் கிலோமீட்டர் தான் தேவை. அவர் அதுக்கு போக அந்த இடத்துல போய் சேர்ந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி கிலோமீட்டருக்கு போய் சேர்ந்தது பின்னால் தான் அவருக்கு இந்த சட்டம் என்றா அப்படி ஒன்று இல்லை. அவர் வந்து அந்த பிரயாணத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டாலே, ஸ்டார்ட் பண்ணிட்டாலே அவருக்கு நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் இன்றைக்கு இலங்கையினுடைய சிச்சுவேஷன் எப்படி இருக்குதுண்டா, ஒருத்தர் ஒரு தூரத்துக்கு போகிறாருன்னு வைங்க, ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்ட்டி ஒரு two hundred and ten kilometre two hundred and thirty kilometre அளவுக்கு போகிறதாக இருந்தால், இன்றைக்கு அவங்க பெரும்பாலும் வந்து ஒரு லக்ஸரி பஸ்ஸு பஸ்ஸாக இருந்தால் ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் பஸ்ஸாக தான் அவங்க புக் பண்ணுவாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணக்கூடிய நல்ல ஒரு பஸ்ஸை தான் அவங்க புக் பண்ணுவாங்க. வெஹிக்கலாக இருந்தாலும் இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் தூர பயணங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அப்படி அவருக்கு அது கம்ஃபர்ட் என்று அவர் உணர்ந்தால் அந்த நேரத்தில் அந்த நோன்பை பிடிப்பது தான் அவருக்கு சிறந்தது. காரணம், அந்த நோன்பை நோன்பை பிடிப்பதில் அல்லாஹ் பரக்கத்தை செஞ்சிருக்கிறான். உங்களுக்கு அதில் அசௌகரியம் இருந்தாலுமே நோன்பு பிடிக்கணுமே என்ற ஒரு நிய்யத்து உங்களோட உள்ளத்தில் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த பிரயாணத்தினுடைய சிரமங்களையும் கூட உங்களுக்கு விளங்காத அளவுக்கு உங்களுக்கு கண்ணை மூடி துறக்கிற நேரத்தில் அல்லாஹ் உங்களை போய் சேர்ப்பான். அது அல்லாஹுடைய பொறுப்பு. நீயத்து தூய்மையாக இருக்கணும். எந்த இபாதத்தாக இருந்தாலும் நீயத்து தூய்மையாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹினுடைய உதவி எங்களுக்கு எங்களோடு இருக்கும். அதே நேரத்தில் பால் குடி தாய்மார்கள், பிள்ளைகளுக்கு பால் கொடுக்கக்கூடியவங்க, இவங்க நோன்பு பிடிக்கணுமா என்றா அவங்களுக்கு சிரமம் இல்லை என்று இருந்தால் அவங்க நோன்பு பிடிக்கணும். இல்லை அப்படி பால் கொடுக்கறதால நோன்பு பிடிக்கிறதால பிள்ளைக்கு வந்து பச புள்ள வந்து பட்டணியாக இருக்கிறது, புள்ளையோட ஆரோக்கியம் குன்றுது என்று இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதை தவிர்த்து கொள்ளணும். நோன்பை விடுறதுக்கு அவருக்கு அனுமதி கட்டாயம் இருக்குது. அதே நேரத்தில் புள்ள தாச்சியும் அப்படித்தான். ஒரு கர்ப்பிணி தாய் ஒன்று நோம்பு பிடிக்கணுமா தேவையா என்றா நிச்சயமாக அதில் அவங்களுக்கு கஷ்டம் இல்லை என்றா, சிரமம் இல்லை என்றா அவங்க கட்டாயம் பிடிக்கணும். அதே நேரத்தில் அவங்களுக்கு சிரமம் இல்லை, அவங்களுக்கு அது கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆகுது, அவங்களுக்கு மருந்துகள் குடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அவங்க உண்ணாமல் இருக்கிறதால பிள்ளைக்கு ஒரு பாதிப்பும் இல்லை என்று வைத்தியர் சஜஸ்ட் பண்ணினார், நிச்சயமாக நோம்பு பிடிக்க முடியும். இல்லை இவரோட உடம்பும் வீக்காக இருக்குது, இவர் தின்னாமல் இருந்தால் புள்ளையும் வந்து கொஞ்சம் வீக்காகும் என்ற ஒரு பயம் ஏற்பட்டால் நிச்சயமாக அந்த நோன்பை விடுறதுக்கான அனுமதி அவங்களுக்கு இருக்குது. எனவே அவங்களுக்கு அதை கதா செஞ்சு கொள்ள முடியும். ஆ கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நோன்பு காலத்தில் ஒரு பிரயாணி அவர் போகிற பிரயாணம், அந்த பொதுவாக நோன்புல பிரயாணங்கள் நாங்கள் தவிர்ந்து கொள்றதும் மிச்சம் நல்லம். அப்படியே பிரயாணங்கள் போகிறதாக இருந்தாலும் இரவு நேரங்கள் அந்த பிரயாணத்தை நாங்கள் மேற்கொள்வது தான் இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் ஒரு வளமையாக இருக்கும். தூர பயணங்கள் மேற்கொள்றதாக இருந்தாலும் இரவு நேரத்தில் நாங்கள் போகிறது. எனவே அந்த நேரத்தில் நாங்கள் பிரயாணத்தை வச்சுக்கொள்ளணும். இப்போது சஹர் செய்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். சஹர் செய்கிறது அல்லாஹ் சஹரில் பரக்கத்தை வச்சிருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தசஹரு, நீங்கள் சஹர் செய்யுங்க, ஃபைன்ன ஃபி சுஹூரி பரக்கத்தன், சஹரில் பரக்கத்து இருக்குது. சஹர் நேரம் வந்தாலே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் உங்கள்கிட்ட உண்றதுக்கு ஏதாவது இல்லை என்றால் அல்லது உணவிற்கு உங்களுக்கு உண்ண முடியவில்லை என்றால் ஒரு மிடக்கு தண்ணியாவது குடிச்சு கொள்ளுங்க. காரணம், சஹர் நேரத்தில் உணவுன்றவங்களுக்கு மலக்குமார்கள் துஆ செய்கிறாங்க, சலவாத்து சொல்கிறாங்க. எனவே சஹர் என்பது பரக்கத்து.
ஒருத்தர் இரவுல தின்ட்டாரு, சஹருடைய நேரத்தில் முழிக்கிறார், ஒரு ஏதாவது தின்ன தேவையில்ல நீயத்தை வச்சிருவோம் அப்படின்ட்டு நினைக்கிறாரண்டா, அதை தவிர்ந்து குறைஞ்சபட்சம் ஒரு பேரித்தம் பழத்தையாவது உண்டு தண்ணீரை குடிச்சு கொள்ளணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் வந்து விரும்பின ஒரு உணவு சஹர் நேரத்தில் வந்து பேரித்தம் பழம், அது உடம்புக்கு ஆரோக்கியமும் தரக்கூடியது. எனவே இந்த ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த உணவுகளை சஹர் நேரத்தில் இருந்தாலும் சரி, இஃப்தாருலாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நோய்களை ஏற்படுத்தக்கூடிய ஆக குளுமையான உணவுகள், ஆக சூடான உணவுகளை எடுத்துக்கொள்வதை தவிர்ந்து இந்த நோன்பை ஆரோக்கியமான முறையில் கழிப்பதற்கு ஏக வல்லவன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அருள் பாலிப்பானாக. வஸ்ஸலாம்.